vethagama aachariyargal எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நேற்ற நாமத்தினாலே எங்கள் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஆச்சரியமான ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரை வரவேற்று நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நம்ம படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு வேதாகமத்தை சுவாரஸ்யமாய் தியானிப்பது எப்படி என்ற தொடரில் வேதாகமத்தில் புத்தக படிப்பு என்ற தலைப்பின் கீழாக நம்ம தியானிக்க போகிறோம். என்ன தலைப்பு நான் சொன்னேன்?
சரி, வேதாகமத்தில் புத்தக படிப்பு.
கரெக்டாக சொல்லிட்டீங்க. இந்த புத்தக படிப்பு மிகவும் சுவாரஸ்யமான ஒரு டாபிக். எப்படின்னு நான் சொல்லட்டுமா? ஒருத்தவங்களை பால் காய்ச்சி வீட்டுக்கு இன்வைட் பண்ணுறாங்க. அவங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் ஹால் ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணப்பட்டிருக்கு, ரொம்ப அழகாக பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு, அழகான மார்பிள் ஸ்டோன்ஸ்னால பதிக்கப்பட்டு இருக்கிற ஃப்ளோரை பார்க்குறாங்க, அழகான சோஃபா வைக்கப்பட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இப்படி பார்த்து ரொம்ப அழகாக இருக்குன்னு ரசிக்கிறாங்க. அடுத்து பெட்ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கேயும் பார்க்குறாங்க, என்ன கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, என்ன கலர் காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, எவ்விதமாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கு, என்ன ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வச்சுருக்கிறாங்க, எல்லாத்தையும் பார்த்து அழகாக இருக்குன்னு ரசிக்கிறாங்க. அடுத்து பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடம், இல்லை நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற இடம் கிச்சன். அவங்களுக்கு கிச்சன் தானே ரொம்ப அழகாக அடுக்கி வச்சு நல்லா விஸ்தாரமாக இருக்கிற கிச்சன் இருக்குமா அப்படிலாம் பார்ப்பாங்கல்ல.
ம். ஆமாம்.
அதே போன்று அந்த வீட்டில் உள்ள கிச்சனை கூட்டு போகிறாங்க. ரொம்ப நேர்த்தியாக எல்லா பொருளும் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, ரொம்ப விஸ்தாரமாக பெரிய கிச்சன் அங்கே இருக்குது, எல்லா வசதியும் அங்கே இருக்கும்படியாக இருப்பதை அவங்களால பார்க்க முடியுது.
ம். சரி.
இப்படி எல்லாவற்றையும் சுற்றி பார்க்குறாங்க. அந்த வீட்டில் அந்த மாடர்ன் பாத்ரூம் எப்படி இருக்குங்கிறதையும் அவங்க பார்க்குறாங்க. ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக அது கட்டப்பட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக ஆயிடுச்சு. அந்த வீட்டில் சாப்பாட்டெலாம் முடிச்சுட்டு தன்னுடைய வீட்டுக்கு வந்து அந்த சந்தோஷத்தெல்லாம் பகிர்ந்துக்கிறாங்க. எப்போ ஹால் சூப்பராக இருந்துச்சு தம்பி அப்படின்னு பையன்கிட்ட பேசுகிறாங்க. பெட்ரூம்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு, கிச்சன்லாம் ஐயோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பையன் கேட்குறான், அம்மா வெளியில் பார்க்குறதுக்கு எப்படிம்மா இருக்குது?
சரி.
ஏதாவது டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்களா? ஏதாவது பெயிண்டிங் ஏதாவது பண்ணியிருந்தாங்களா? இல்லை ஏதாவது கல் பதிச்சிருந்தாங்களா? ஏதாவது ஆர்டிஸ்டிக்கல் ஒர்க் ஏதாவது வெளியில் பார்க்கும்படியாக செஞ்சுருக்கிறாங்களான்னு கேட்குறான்.
ம்.
உடனே அவங்க அம்மாவுக்கு ஞாபகம் இல்லை. அவங்களுக்கு ஞாபகம் இருந்தாலாம் ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, அப்புறம் மற்ற ஏரியா தான் ஞாபகம் இருக்கே தவிர வெளியில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில.
உடனே அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஐயையோ வெளியில ஒட்டு மொத்தமா அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்க ரசிக்க மறந்துட்டேனேன்னு வருத்தப்படுறாங்க.
ம். ம்.
திரும்பவும் போய் அவங்க பார்க்கும்போது அந்த வீட்டுடைய அழகு மொத்தமா வெளியில இருந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் சூப்பராகவும் இருந்துச்சு அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னன்னா, நாமளும் ஒரு புஸ்தகம் எடுத்துக்கிறோம் பைபிள்ல அப்படின்னா அதுல உள்ள அற்புதங்களை நம்ம ரசிக்கிறோம், அதுல உள்ள சில வாக்குத்தத்த வசனங்களை ரசிக்கிறோம், அதுல உள்ள சில கதாபாத்திரங்களை நம்ம ரசிக்கிறோம். ஆனா ஒட்டு மொத்தமா அந்த புத்தகமே எப்படி இருக்கு, அந்த வீடே எப்படி இருக்குன்னு நம்ம உட்காந்து என்ன பண்றதில்ல, யோசிக்கிறது இல்ல, அந்த புஸ்தகத்தை ரசிக்கிறது இல்ல.
யோசிக்கிறது இல்ல.
ஆமாவா இல்லையா?
ஆமா.
நிச்சயமா. இன்னைக்கு உதாரணமாக ஒரு புஸ்தகத்தை எடுக்க போறோம்.
சரி.
அந்த புஸ்தகத்தை எடுத்து நாம எப்படி அந்த புஸ்தகத்தை ஒட்டு மொத்தமா அப்படியே உட்காந்து ரசிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம செய்ய போறோம்.
ம். சரி, பார்த்துடலாம்.
செய்யலாமா? இதற்கு உதாரணமாக யோபு புத்தகத்தை நான் எடுத்துக்கொள்கிறேன்.
சரி.
இந்த யோபு புத்தகத்தை பற்றி சொல்லும்போது, ஊட்ஸ் என்னும் தேசத்திலே யோபு என்ற பேர் கொண்ட மனிதன் இருந்தான்.
ம்.
அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான் என்று யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வாக்கியம் கூறுகிறது. அந்த மனிதனுடைய சொத்து பட்டியலை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் அந்த வசனத்தை வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
யோபு ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வாக்கியம், அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள். மூன்றாம் வாக்கியம், அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு ஏர்மாடுகளும் ஐநூறு கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததும் அன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் பெரியவனாயிருந்தான். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா யோபுவுடைய சொத்து மதிப்பு ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்மாடுகள், ஐநூறு கழுதைகள், ஏழு குமாரர்கள், மூன்று குமாரத்திகள்னு திரளான பணிவிடை ஆட்களையும் சேர்த்தா மிகப்பெரிய சீமானாக செல்வந்தனாக இருந்தாருங்கிறத பார்க்க முடிகிறது. ஆனா இவை அனைத்தையும் ஒரே நாள்ல அவர் என்ன பண்ணிட்டாரு? இழந்து போய்விட்டார்.
இழந்துட்டேன். ம்.
ஒரே நாளில் அவருடைய வீட்டில் அத்தனை மரணங்களை பார்க்கிறார், அத்தனையும் விட்டு போவதை பார்க்க முடிகிறது. சில நேரம் சிலருடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வருடத்துக்குள்ளேயே தன்னுடைய குடும்பத்துல ரெண்டு பேரு மூணு பேரை மரணத்தினால் இழக்க கொடுத்ததை பார்க்க முடியும்.
ம்.
சில நேரம் அப்பாவை இழந்த அதே வருடத்தில் கணவனையும் இழக்க கொடுக்க, இல்ல மகனையும் இழக்க கொடுக்க, அப்படி ஒரே குடும்பத்தில் இரண்டு மூன்று மரணங்கள் ஏற்படுவதை ஒரே வருடத்தில் நிகழ்வதை பார்க்க முடியும். அப்போ ஒரு வருஷத்துலேயே என்ன இந்த வீட்டில் இரண்டு மூன்று இழப்புகள் இருக்குன்னு நம்ம வருத்தப்படுற மாதிரி யோபு வாழ்க்கையும் வருத்தப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை.
ம்.
ஒரே வருஷத்துல நடந்த விஷயம் கிடையாது. அதுக்கும் கொடூரமாக ஒரே நாளில் எல்லாவற்றையும் அந்த மனிதன் இழந்ததை பார்க்க முடிகிறது. அந்த மனிதனுக்கு போய் ஆறுதல் சொல்லணும்னா என்ன நம்மளால சொல்ல முடியும்?
ஆமா.
நாம கடந்து போன எந்த வலி வேதனையும் யோபுவுக்கு ஈடாக இருக்க முடியாது. இப்படி சோகத்தோடு மரணத்தோடு துக்கத்தோடு ஆரம்பிக்கிற இந்த புஸ்தகம் எப்படி முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் கர்த்தர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார் என்று வேத வசனம் கூறுகிறது.
சரி,
அந்த வேத வசனத்தையும் அப்படி சிறையிருப்பை மாற்றி ஆண்டவர் இரட்டத்தனையாக ஆசீர்வதித்த அந்த ஆசீர்வாதம் எவ்வளவா இருந்துச்சுங்கிறதையும் நம்ம பார்க்க வரோம். பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வாக்கியம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். யோபு நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்றாம் வாக்கியங்கள். கர்த்தர் யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்களும் ஆயிரம் கழுதைகளும் அவனுக்கு உண்டாயின. ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் அவனுக்கு பிறந்தார்கள். இந்த வசனத்திலிருந்து நாம பார்க்கும்போது ஆண்டவர் யோபுவின் சிறையிருப்பை மாற்றினார். எந்த அதிகாரத்துலனா இந்த புஸ்தகத்தின் கடைசி அதிகாரத்தில் என்று பார்க்க முடிகிறது. ரெண்டத்தனையாக அவனை ஆசீர்வதித்தார் என்று கூறப்படுவதை பார்க்க முடிகிறது. இழந்தது ஏழாயிரம் ஆடுகள். ஆனா ஆண்டவர் இப்போ ரெட்டத்தனையை ஆசீர்வதிச்சு பதினாலாயிரம் ஆடுகள் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா.
அதற்கு பிற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் ஒட்டகங்கள் இப்போ ஆறாயிரம் ஒட்டகங்களா மாறிடுச்சு.
ம்.
ஐநூறு ஏர்மாடுகள் ஆயிரம் ஏர்மாடுகளாக, ஐநூறு கழுதைகள் ஆயிரம் கழுதைகளாக ஆண்டவர் இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பதை பார்க்க முடிகிறது.
அம்மேன், அம்மேன், அம்மேன்.
அது மட்டுமல்ல, பிள்ளைகளினாலும் ஆசீர்வதித்தார். ஏழு குமாரர் மூன்று குமாரத்திகள் பிறந்ததை பார்க்க முடிகிறது.
சரி.
அப்ப பாருங்க, ஆண்டவர் அந்த மனிதனுடைய தொடக்கம் முதலாம் அதிகாரத்தில் வீழ்ச்சியை போன்று இருந்தது. ஒரே நாள்ல வீழ்ச்சி, அம்புட்டும் போயிருச்சு, எல்லாமே போயிருச்சு.
ஆமா. ம்.
உயிருக்கு உயிரும் போய்விட்டது, பொருளுக்கு பொருளும் போய்விட்டது, பிள்ளைகளுடைய உயிர் போயிருச்சு, அவர் வைத்திருந்த எல்லா ஆஸ்திகளும் போய்விட்டதை பார்க்க முடிகிறது. ஆனால் ஆண்டவர் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் கடைசி அதிகாரத்துல பார்க்கும்போது அவருடைய நிலைமை அவ்விதமாகவே முடிந்து விடவில்லை. ஆண்டவர் அந்த மனிதனை இரண்டத்தனையாய் ஆசீர்வதித்து அந்த மனிதனுடைய வாழ்க்கையை மீட்டார், சிறையிருப்பை நீக்கினார் என்பதை பார்க்க முடியுது. இப்ப பாருங்க, இந்த யோபு புத்தகத்துல எத்தனையோ வசனங்கள் இருக்கு, இல்ல ஒவ்வொருவருடைய உரையாடல் இருக்கு.
ம்.
இதெல்லாம் தாண்டி ஒரு புஸ்தகமா உட்காந்து பாருங்க. தோல்வியில் இந்த புஸ்தகம் தொடங்குவது போன்று இருந்தாலும் வெற்றியில் இந்த புஸ்தகம் முடிவடைவதை பார்க்க முடிகிறது.
துன்பத்தில் நிறைந்ததாக இந்த புஸ்தகம் தொடங்கினாலும் ஆனந்தத்தில், மகிழ்ச்சியில், சந்தோஷத்தில் இந்த புஸ்தகம் நிறைவடைவதை பார்க்க முடிகிறது. அப்போ ஒரு மொத்த புஸ்தகமா இந்த புஸ்தகத்தை உட்காந்து அப்படியே ரசிச்சோம் அப்படின்னா எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா? இப்படி இந்த புஸ்தகத்தை ஒட்டு மொத்தமாக உட்காந்து அப்படியே ரசிச்சோம் அப்படின்னா எவ்வளவு அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த புஸ்தகம் ஆயிரத்தி எழுபது வசனங்கள் கொண்ட ஒரு புஸ்தகம். உட்காந்து வாசிச்சோம் அப்படின்னா இரண்டரை மணி நேரத்தில் இந்த மொத்த புஸ்தகத்தையும் வாசிச்சு முடிச்சிடலாம். அநேகருக்கு இந்த படம் பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். ரெண்டரை மணி நேரம் படத்தை கூட உட்காந்து என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. மூணு மணி நேரம் படத்தை கூட உட்காந்து பார்ப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் விருப்பம் காட்டாமல் அதெல்லாம் விலக்கி வச்சுட்டு இந்த யோபு புஸ்தகத்தை உட்காந்து ரெண்டரை மணி நேரம் ஒன் சிட்டிங்கில் உட்காந்து வாசித்தா இந்த புஸ்தகத்தில் உள்ள அதே காரியங்கள் நம் வாழ்க்கையிலும் நிகழாதான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நபருக்கு ஆண்டவர் ஒரு நாள் உன்னுடைய சிறையிருப்பையும் நான் திருப்புவேன், உன்னுடைய வாழ்க்கையும் இரண்டத்தனையாய் ஆசீர்வதிப்பேன், மீட்பேன் அப்படிங்கிறத சொல்கிறத பார்க்க முடியுது. ஒரு நாளில் எல்லாத்தையும் இழந்திருக்கலாம் இல்லைங்களா?
ம். கண்டிப்பா.
ஒரே நாளில் தன்னுடைய பத்து பிள்ளைகளையும் தன்னுடைய மிருக ஜீவன்களையும் எல்லாத்தையும் இழந்துட்டார். ஆனால் இப்போது ஏழு குமாரர் மூன்று குமாரத்திகள் மறுபடியும் பிறக்கிறத பார்க்குறோம். ஏழு குமாரர் மூன்று குமாரத்தி ஒரே நாள்லையா பிறப்பாங்க? இல்லை. அப்போ ஆண்டவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ரெண்டாயிரம்னு வச்சுக்கலாம், வருஷம் ரெண்டாயிரம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ரெண்டாயிரத்தில் ஆண்டவர் ஒரு பிள்ளையை கொடுக்குறார், ஒரு வருஷம் கேப்பு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆண்டவர் இன்னொரு பிள்ளையை கொடுக்குறார், இன்னொரு வருஷம் கேப்பு. ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு பிள்ளை, ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு பிள்ளை, ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பிள்ளை. அப்போ ஆண்டவர் பத்து பிள்ளைகளை ஒரு இருபது வருஷ காலத்தில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா கொடுத்துருப்பாங்க.
கொடுத்துருப்பாங்க.
அடுத்தடுத்த வருடங்கள்லேயே பிள்ளைகள் பிறந்திருந்தா கூட அந்த பத்து பிள்ளைகளும் பிறப்பதற்கு பத்து வருட காலம் எடுத்ததை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
அப்ப இழப்பு ஒரே நாள் தான், ஆசீர்வாதம் வருஷ வருஷமா இருக்கும். இந்த வருஷத்துல ஆண்டவர் இந்த பிள்ளையை ஆசீர்வச்சாரு, இந்த வருஷத்துல ஆண்டவர் இந்த பிள்ளையை ஆசீர்வச்சாரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ம். சரி.
அதே மாதிரி பதினாலாயிரம் ஆடுகள்ங்கிறது என்ன, கண் மூடி கண் திறந்தா அடுத்த நாள் காலையில பதினாலாயிரம் ஆடுகள் ஆண்டவர் வானத்துல இருந்து இறக்கி வச்சுட்டாரா?
இல்ல.
இல்லை. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இழப்பு ஒரு நாளா இருந்தா ஆசீர்வாதம் வருஷம் வருஷமா இருக்கிறத பார்க்க முடியுது.
ம். ஆமென், ஆமென்.
அப்ப உங்களுடைய வாழ்க்கையின் இழப்பு ஒரு நாளா இருந்தா கூட வருஷம் வருஷமா ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோங்கிறத யோபு புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதனால ரூமெல்லாம் ரசிக்கிறது நம்முடைய பழக்கமா இருந்தாலும் மொத்தமா அந்த வீட்டுடைய அழகை ரசிக்க பழகிக்கலாம். அப்படின்னா யோபு புஸ்தகத்தை மொத்தமா ரசித்தது போல எல்லா புஸ்தகத்துக்கும் ஒரு அழகு இருக்கு.
ஆமா.
அந்த அழகை நாம ரசிக்க முயற்சிப்போம். தேவன் தாமே கொடுத்த இந்த நல்வாய்ப்புக்காக நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆமென் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவலை சொன்னீங்க. வேதாகமத்தில் யோபு புஸ்தகத்தில் உள்ள சுவாரஸ்யமான தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பார்வையாளர்களுக்கு இந்த செய்தியானது ஒரு பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் நினைக்கிறேன். அநேக நாட்கள் நீங்கள் வேதாகமத்தில் இந்த புஸ்தகத்தை வாசிச்சிருப்பீங்க. ஆனால் இதில் இவ்வளோ சுவாரஸ்யம் இருக்குதா, இதை இப்படியெல்லாம் பார்க்கலாமா அப்படின்ற ஒரு செய்தியை மாதவன் அவர்கள் ரொம்ப எளிமையாக நமக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. இதே போல் நீங்கள் வேதாகமத்தை வாசிங்க, தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.